அன்பு மலர்களே நம்பேருங்களே நாளை நமதே இந்த நாளும் நமதே தருமமுலகிலே இருக்கும் வரையிலே நாளை நமதே இந்த நா தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஊர்வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதே காலங்கள் என்னும் சோலைகள் மலர்ந்து காய்கனியாகும் நமக்கென்ன வளர்ந்து நாளை நமதே நாளை நமதே மதி பாசம் என்னும் நூல் வழி வாசம் வாசமலர் கூட்டம் ஆடு மழையில் அமைவது தானே வாழ்க்கை பூந்தோட்டம் பாசம் என்னும் நூல் வழி வந்த வாசமலர் கூட்டம் ஆடுமலையில் அமைவது தானே வாழ்க்கை பூந்தோட்டம் மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது நாளை நமதே கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே அண்ணன் தம்பி வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே அண்ணன் தம்பி இதயமே தாங்கிடும் இதயம் என்று மாறாது நாளை நமதே நாலை நமதே தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதே காலங்கள் என்னும் சோலை